இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, கோபி அண்ட் ராதிகா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. எனக்கு அப்போவே சந்தேகம், பாக்யா ஹோட்டலில் இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே எனக்கு வந்து நீங்கள் ஏதாவது பண்ணியிருப்பீங்களா அப்படின்னு சந்தேகம் வந்துச்சு. ஆனால் இப்போ கிளியர் ஆகிடுச்சு. இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணிட்டு தப்பிச்சிடலாம் நினைக்கிறீங்களா? அவங்க உங்களை என்ன பண்ணாங்க அப்படின்னா, என்ன குடும்பத்தை விட்டு பிரிச்சா வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா அப்படின்னா அவங்க வீட்டில் தானே அனுப்புனாங்க அப்படின்னு ராதிகா ஒரு பக்கம் வந்து திட்ட, கோபிக்கும் ராதிகாக்கும் சண்டை. இன்னொரு பக்கம் வந்து எழில் வீட்டுக்கு போகிறாரு. அங்கே ஈஸ்வரி வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. கெட்டு போன பிரியாணி இந்த மாதிரி கலந்தது எல்லாமே வந்து கோபி தான் அப்படின்னு சொல்ல, கோபியை பார்க்கறதுக்கு கோபத்தோட எழில் போகிறாரு. அங்கே போயிட்டு கோபியோட சண்டை போடுறாரு. எங்கள் அம்மா உங்களுக்கு அப்படி என்ன தான் பண்ணாங்க, துரத்தி துரத்தி பழி வாங்குறாங்க, பழி வாங்குறீங்க, என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க, பாவம் எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லி கத்த உடனே கோபி வந்து சொல்கிறாரு, என்னோட அப்பாவுக்கு கொல்லி போட விடாமன்னு பழைய கதையை இழுக்கும் போது சும்மா வாயை மூடுங்க அப்படின்னு, இவ்வளோ பேசுறியே உனக்கு சான்ஸ் வாங்கி கொடுத்ததுனா அப்படின்னு எழில் வந்து டக்குன்னு சொல்கிறாரு. எனக்கு அந்த சான்ஸே தேவையில்லை, நான் தூக்கி போட்டுறேன், யார் கேட்டால் உனக்கு அந்த எனக்கு வந்து இந்த சான்ஸ் உன்னை வாங்கி கொடுக்க சொல்லி பிடிச்சி கத்துறாரு எழில். அடுத்ததாக என்ன நடக்குது அப்படின்னா, தைரியமாக பாக்யா போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் ஆனந்தையும் கூட்டிகிட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு போகிறாங்க. ஸோ எதனால் இப்படிலாம் பண்ணுறாரு கோபி அப்படின்னா, அவர் வந்து என்னோட முன்னாள் கணவர், ஏதோ மனசில் வச்சு என்னை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. நான் எதுவுமே பண்ணலை, அவரால் எனக்கு ஏகப்பட்ட டென்ஷன், ஏகப்பட்ட பிரச்சனை இன்னும் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ல, சரி மேடம் நீங்கள் எல்லாத்தையுமே ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க, அடுத்து வந்து ஆக்ஷன் நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு போலீஸ் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாக்யா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துருவாங்க. ஸோ இதெல்லாம் அந்த அப்கமிங்கில் நடக்க போகுது. கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்ததுக்கப்புறமா கோபி போயிட்டு அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் செழியன் வந்து ஓடி போய் என்னப்பாச்சு ஏன் அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு ஒரு பக்கம் வந்து ஓட போகிறாரு. ஸோ அடுத்து என்ன ட்விஸ்ட் நடக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாருக்கெல்லாம் இந்த சீரியல் பிடிச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.